ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய NP's கிச்சனில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கொத்தவரங்காய் பார்த்தோன்னே இன்றைக்கி நம்ம வத்தல் தான் செய்ய போகிறோன்னு நினச்சிக்க வேண்டாம். கொத்தவரங்காய் எங்கள் வீட்டில் மோஸ்ட் ஹேட்டடு ஒரு வெஜிடபிளுங்க. கடையில் நிறைய பேர் வாங்குவாங்க. பட் வந்து எங்கள் வீட்டில் சமைச்சதே இல்லைன்னு கூட சொல்லலாம். So for the first time கொத்தவரங்காயில் சில்லி எப்படி செய்யறதுந்தாங்க இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். பிடிக்காத வெஜிடபிளாக இருந்தாலும் இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 250 கிராம் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தவரங்காய் எடுத்திருக்கேங்க. அதோடைய காம்பு பகுதிகளையெல்லாம் வந்து நீக்கிட்டு ரொம்ப பெருசாக இருக்கிற கொத்தவரங்காயை மட்டும் ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ எல்லா கொத்தவரங்காய்களையும் நல்லா வந்து கட் பண்ணியாச்சுங்க. இந்த கொத்தவரங்காய்களெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். கொத்தவரங்காய் மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணியை சேர்த்திட்டுங்க நம்ம இந்த பேனை வந்து ஸ்டவ்வில் ஏற்றிக்கலாம். இனி நம்ம கொத்தவரங்காயை வேக வைக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. கொத்தவரங்காய்க்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்திட்டுங்க. ஒரு 3 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். சில பேர்த்துக்கு கொத்தவரங்காய் சாப்பிடும்போதுங்க வாயு பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி பாயில் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை ஸ்ட்ரெயின் பண்ணிட்டோம்னா ஓரளவுக்கு வந்து வாயு பிரச்சனை கண்ட்ரோல் ஆயிருங்க. இப்போ வேக வச்ச கொத்தவரங்காய்களை எல்லாம் ஒரு பேனில் சேர்த்திட்டுங்க. நம்ம சில்லிக்கு தேவையான மசாலாக்களை எல்லாம் உள்ளே சேர்த்திக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம ஆல்ரெடி வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்திருக்கோங்க. இருந்தாலும் நம்ம தண்ணியை ஸ்ட்ரெயின் பண்ணங்காட்டிக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்திட்டுங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்றாற் போல் மிளகாய் தூள் சேர்த்திக்கிங்க. நான் கிட்டத்தட்ட 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள்களை சேர்த்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திட்டுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளையும் சேர்த்திக்கிங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கிங்க. இனி நாம் பைண்டிங்க்கு தேவையான பொருட்களை வந்து சேர்த்திக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவையும் சேர்த்திக்கிங்க. அண்ட் ஃபைனலாக வந்து கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி இலைகளையும் வந்து க்ரஷ் பண்ணி உள்ளே சேர்த்திட்டுங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுக்கறதுக்காக 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரையும் வந்து உள்ளே சேர்த்திட்டுங்க. தண்ணி சேர்த்தாமல் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்குங்க. நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லாமே வந்து கொத்தவரங்காயில் நல்லா வந்து பிடிக்கிற மாதிரி நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. உங்கள் வீட்டில் கொத்தவரங்காய் வந்து ஃபேவரட்டான வெஜிடபிளாக இல்லை அதில் நீங்கள் என்ன அதிகமாக செய்வீங்கங்கிறத கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட 15 இயர்ஸ் என்னோடய மேரேஜ் லைஃப்பில் இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் கொத்தவரங்காயை ட்ரை பண்ணுறேன். ஆனால் டேஸ்ட் வந்து நல்லாவே இருந்ததுங்க. இப்போ நம்ம கொத்தவரங்காயெல்லாம் சூப்பராக வந்து மிக்ஸ்அப் பண்ணியாச்சு. ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு ரெஸ்ட் டைம் கொடுத்ததுக்கப்புறங்க ஒரு பேனில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயும் சேர்த்திட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மசாலாவில் கோட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தவரங்காய்களை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்ளே போட்டுக்கலாங்க.
எண்ணெயில் சேர்த்தோன்னையே வந்து திருப்பி விட்டுறாதீங்க, ஏன்னா வந்து பிரிஞ்சு வரக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் போல் அந்த பபிள்ஸ் வந்து அடங்கினதுக்கப்புறம் மெதுவாக வந்து திருப்பி விட்டுட்டுங்க. இன்னொரு சைடும் நல்லா வந்து ஃப்ரை ஆகிற அளவுக்கு பொறுமையாக வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான டிஃப்ரெண்ட்டான கொத்தவரங்காய் சில்லி வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் கிட்ஸ் முதல் கொண்டு இதை வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் ஒரு டைம் வந்து கொத்தவரங்காய் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஃப்ரெண்ட்டான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.